நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. பதினோரு மாதத்தை தேவனுடைய கிருபையால கடந்து வந்திருக்கிறோம். இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல தேவன் சபைக்கு அருளி செய்கிற வார்த்தையானது எழுப்புதல். எழுப்புதல் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? விழித்து கொள்வது. ஆங்கிலத்துல சொல்லணும்னா ரிவைவல்னு சொல்றோம், இல்ல சில இடங்கள்ல ஸ்டிர்ட் அப்னு சொல்றோம். மொத்தத்துல ஒரு எழுச்சி இல்லாத காரியத்துல, அதாவது விழித்து கொள்ளாம உறங்கி கொண்டிருக்கிற விஷயத்துல இருந்து ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுகிற விதமாக இருக்கு. இந்த வார்த்தை உயிர்ப்பிக்கிறதுங்கிற பொருள் தருகிற விதமாகவும் இருக்கு. அப்படி இந்த எழுப்புதலை குறித்து இந்த கடைசி நாட்கள்ல நாம அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல எழுப்புதல் கூட்டங்கள் நடக்குது. நிறைய தேசங்கள்ல இந்த எழுப்புதல் நடக்கிறத குறித்து நாம கேள்விப்பட்டிருக்கோம். சில காலங்களுக்கு முன்பாக யூஎஸ்ல நடந்த ஆஸ்பரி ரிவைவலை குறித்து கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்படியாக இந்த கடைசி நாட்கள்ல எழுப்புதல் அநேக இடத்துல சொல்லப்படுது. இந்த எழுப்புதல்ங்கிற வார்த்தை வேதத்துல இருக்கா? நிச்சயமா இருக்கு. யாத்திராகமம் புஸ்தகத்துல இரண்டு முறை இந்த வார்த்தை வருது. முதலாவது முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். இரண்டாவதாக யாத்திராகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த ரெண்டு வசனங்கள்ல எழுப்புதலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த எழுப்புதல் முக்கியமா ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுகிற பணிகளுக்காக சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது அந்த ஸ்திரீகளும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு தேவையான எழுப்புதலை அடைந்தவர்களாகவே இருக்கிறாங்க. அடுத்தபடியா சொல்லப்பட்ட வசனத்திலையும் பெசலேயோடும் அகோலியாபோடும் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவங்க சேர்க்கப்படுறாங்க. இப்படியாக அன்றைக்கு இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவங்க ஆசாரிப்பு கூடாரத்தை எழும்பி கட்டியிருக்கிறாங்க. இந்த ஆசாரிப்பு கூடமே தேவன் தங்கும் ஸ்தலமாக இருந்தது. இன்றைக்கு தேவன் தங்கும் ஸ்தலம் எது? சபையாக இருக்கிற நமக்குள்ளதான். அந்தபடி சபையாக காணப்படுகிற நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் ஆண்டவர் தம்முடைய ஆவிய வச்சிருக்கிறாரு. இந்த ஆவியில நமக்குள்ளார ஒரு விழிப்பு வேண்டாமா? நாம எடுத்து கட்டப்பட வேண்டாமா? கூட்டம் கூட்டமா எழுப்புதல் வரணும்னா முதலாவதாக தனித்தனியே சபையாக இருக்கிற நமக்குள்ளார எழுப்புதல் வேணும். நம்முடைய இருதயத்திலையும் இந்த ஞான எழுப்புதல் காணப்படணும். அப்படியாக இருக்கும்போதுதான் நாம சரியாக கட்டப்பட முடியும். அப்படியாக கட்டப்பட்டு இந்த எழுப்புதலை அநேக இடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ஏன்னா சபையாகிய நமக்குள்ளார எழுப்புதல் உண்டாகும் போதுதான் இந்த எழுப்புதலை அநேகருக்குள்ளார நாம கொண்டு வர முடியும். நமக்குள்ளாரியே அந்த எழுப்புதல் காணப்படலனா நாம எப்படி மற்றவங்களுக்குள்ளார அதை கொண்டு வர முடியும்? அன்றைக்கு பனிரெண்டு அப்போஸ்தலர்களுக்குள்ளார வந்த எழுப்புதல் அநேகமாயிரம் பேரை ரட்சிப்புக்குள்ளாக்கினது. இன்றைக்கு தேவனை பற்றி கொள்கிற விசுவாசத்துல நாம எல்லாருமே இருக்கிறோம். ஆனா நம்முடைய இருதயத்திற்குள்ளார இந்த எழுப்புதல் காணப்படுதா? நம்முடைய ஆவியில உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோமா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனம் இப்படியாக சொல்லுது, எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனத்துடைய கடைசி பகுதியில உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆங்கிலத்துல பார்த்தோம்னா revive me according to your வேர்ட்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தின்படி ரிவைவ் ஆகிறதுங்கிறது உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மையை காண்பிக்கிறதா இருக்கு. அந்தபடியாக நம்முடைய ஆவியும் உயிர்ப்பிக்கப்பட வேணும். ஏன்னா நம்ம அன்றாட அலுவல்கள்ல மூழ்கி போய் ஆவியில உயிர்ப்பித்த வண்ணமாக இல்ல. அப்போ நாம உயிர்ப்பிக்கப்படணும், நமக்குள்ளார எழுப்புதல் உண்டாகணும். அதுவே அநேகருக்குள்ளார எழுப்புதலை உண்டு பண்ணுகிற விதமாக இருக்கும். இந்த எழுப்புதல் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடத்திலையும் காணப்படும் போதுதான் அது மகா பெரிய காரியங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். திரள் கூட்ட ஜனங்களை ரட்சிக்கிற விதமாகவும் இருக்கும். அப்படியான எழுப்புதல் சபைக்குள்ளார வரணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த வார்த்தைகளை தேவன் இந்த மாதத்துல நமக்கு அருளி செய்திருக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நம்ம ஒவ்வொருவருக்குள்ளரையும் இந்த ஞான எழுப்புதல் வரணுங்கிற வாஞ்சையும் தாகமும் காணப்படணும். அப்படியாக இருக்கும் போதே பெரிய காரியங்களை தேவன் நம்மை கொண்டு செய்ய முடியும். அந்தப்படியான ஞான எழுப்புதல் சபையாகிய நம்மிடத்துல காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு உம்முடைய ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலையை செய்வதற்கு அநேகருடைய இருதயத்துல எழுப்புதலை உண்டு பண்ணி நீங்க தகப்பனே. இன்றைக்கும் நீங்க வாசம் செய்கிற ஸ்தலமா இருக்கிற சபையாகிய நாங்களும் எழுப்புதல் அடைய தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்கப்பா. ஆம் ராஜா, சபையாக நாங்க ஒவ்வொருவரும் எழுப்புதலுக்குள்ளார வரும்போதே அநேகரை இந்த எழுப்புதலுக்குள்ளார கொண்டு வர முடியுங்கிறத எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு எங்களுடைய இருதயத்திலும் இந்த ஞான எழுப்புதல் காணப்பட உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. சபையாக இருக்கிற நாங்க கட்டி எழுப்பப்படணும், ஆவியில உயிர்ப்பிக்கப்படணும். அதற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களுக்கு அந்த ஞான எழுப்புதலை கட்டளையிடுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.